மயோபதி ஹாஸ்பிடல் என்னோட மகனுக்காக இல்லை, ராமசாமி கேட்ட கேள்வி, ஸ்டாலின் வந்தாரு, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் நெப்போலியன் பார்த்தீங்கன்னா தான் திருநெல்வேலியில் கட்டின மயோபதி ஹாஸ்பிடல் உருவான விதம் குறித்து இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதோட அந்த மருத்துவமனையை அப்போ திறந்து வச்சது தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அப்படிங்கிற மாதிரியாவும் நெப்போலியன் சொல்லியிருக்கிறாரு. ரீசெண்டாக சில தினங்களாகவே பார்த்தீங்கன்னா நடிகர் நெப்போலியன் பற்றின செய்திகள் தான் இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. நெப்போலியன் நடிப்பு அண்ட் அரசியலை விட்டு விலகி இப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகியிருக்கிறாரு. அதுவும் அமெரிக்காவில் குடும்பத்தோட செட்டில் ஆகிருக்கிற நெப்போலியன் அங்கே பிஸ்னஸை பண்ணிட்டு வர நிலையில இயற்கை விவசாயத்தையுமே பண்ணிக்கிட்டு வராரு. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி பல பேருக்கு இலவச சிகிச்சையும் செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் தன்னுடைய மூத்த மகன் தனுஷோட திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற நிலையில நிச்சயதார்த்த பத்திரிகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து கொடுத்த போட்டோக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்துல வெளியாச்சு. இந்த செய்தி இணையத்துல அதிகமாக பேசவும் பட்டுது. அதை தொடர்ந்து வீடியோ காலில் நெப்போலியனோட மூத்த பையன் என்கேஜ்மெண்ட்டுமே நடந்தது. அதுவுமே ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ இப்படியான நிலையில தான் நெப்போலியன் தான் எதுக்காக இலவச மருத்துவமனையை கட்டி கொடுத்தேன் அப்படிங்கிறது பற்றி பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. ஸோ அதில் அவர் பேசும்போது, எனக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. மூத்த மகன் தனுஷ், ரெண்டாவது மகன் குணால். மூத்த மகனுக்கு நாலு வயசு இருக்கும்போது தான் ரெண்டாவது மகன் பிறந்தான். மூத்த மகனோட நடையில சில வித்தியாசங்கள் எனக்கு நாலு வயசுலேயே தெரிஞ்சிச்சு. அப்போது அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணதில் அவனுக்கு தசை சிதைவு நோய் இருக்குது அப்படிங்கிறத மருத்துவர்கள் சொன்னாங்க. அப்போது இதுக்கு மருந்து எதுவுமே கிடையாது, இதை சரி செய்யவும் முடியாது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டாங்க. நான் அதை நம்பலை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா இருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க சொன்னது போலவே பத்து வயசுல என்னுடைய மகனுக்கு நடக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு பயமே அதிகமாச்சு. அதுக்கப்புறமா நான் அந்த நேரத்தில் மத்திய மந்திரியா இருந்ததுனால பல நாடுகளுக்கு போயிட்டு இதுக்காக மருத்துவம் பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் செஞ்சு பார்த்தேன். எல்லா இடங்கள்லையுமே இதுக்கு மருந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் திருநெல்வேலி பக்கத்தில் பாரம்பரிய முறையில் மயோபதி சிகிச்சை பார்த்துட்டு வரதா தெரிஞ்சுது. சரி, அதையுமே போயிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் என்னுடைய மகனை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே இட வசதிக்கு குறைவாக இருந்ததுனால அங்கே மருத்துவம் பார்த்த ராமசாமியை என்னோட வீட்டிலையே வச்சு என்னுடைய மகனுக்காக சிகிச்சை செய்ய வச்சேன். அந்த நேரத்தில் தான் நடிகர் மட்டும் இல்லாமல் மத்திய மந்திரியாகவும் நான் இருந்ததுனால என்னுடைய மகனுக்கு நோய் பாதிக்கப்பட்டிருந்த செய்தி சேனல்கள் எல்லாத்துலேயுமே பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதே போல் நோயால் பாதிக்கப்பட்ட பல மக்கள் என்னுடைய வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் அவங்க தங்குறதுக்கு உண்டான சரியான வசதி கிடையாது. அதனால் பலருமே நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா என்கிட்டயே ரெக்கமெண்டேஷனுக்கு வந்தாங்க. அந்த நேரத்தில் நான் எனக்கே அங்கே இடவசதி இல்லை அப்படிங்கிறதுனால தான் என்னோட வீட்டிலையே தங்க வச்சுருக்கேன், நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். அதுக்கப்புறமா ராமசாமியை கூப்பிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் விசாரித்தேன். ராமசாமி, நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும் கட்டி கொடுங்க சார், நான் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி அப்படிங்கிற மாதிரியா நானும் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஹாஸ்பிட்டலை கட்டி முடிச்சிட்டேன். அந்த ஹாஸ்பிட்டலை இப்போது முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த நேரத்தில் வந்து திறந்து வச்சாரு.
அந்த மருத்துவமனையில் இப்போ பல நாடுகள்ல இருந்துமே மக்கள் வந்து தங்கி சிகிச்சை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதே போல் நோய் பல பேருக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு பலருமே மனசை தேத்திக்கிறாங்க. அதே போல் இங்கே எந்த மருந்துமே உள்ளே கொடுக்கறது கிடையாது, வெளியே கட்டு மட்டும் தான் போடப்படுது. அதுக்குமே எங்கெல்லாமோ இருந்து ஆட்கள் வராங்க. என்னோட மகனை போல யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா நான் நினச்சேன். நான் என்னோட மகனுக்காக அந்த ஹாஸ்பிட்டலை கட்டலை, அதே போல் இனி ஒரு குழந்தைக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலை கட்டினேன் அப்படிங்கிற மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகர் நெப்போலியன் அவர்கள் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.